ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் டிசம்பர் 30ஆம் தேதி வைகுண்ட ஏகாதசி திருவிழா தொடங்கி ஜனவரி 20ஆம் தேதி வரை நடக்கிறது. பகல் பத்து உற்சவம் 31ஆம் தேதி தொடங்கி ஜனவரி 9ஆம் தேதி வரையிலும், ஜனவரி 10ஆம் தேதி ராப்பத்து தொடங்கி ஜனவரி 20ஆம் தேதி வரை நடக்கிறது. ராப்பத்து தொடங்கும் முதல் நாள் வைகுண்ட ஏகாதசி திருவிழாவின் முக்கிய நிகழ்வான சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்வு அதிகாலை 5 மணிக்கு நடக்கும். விழாவில் கலந்து கொள்ள தமிழகம் உள்ளிட்ட பிற மாநிலங்களில் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவர். விழா ஏற்பாடுகள் குறித்து கலெக்டர் பிரதீப் குமார் தலைமையில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது.
பகல் பத்து வந்து 30ஆம் தேதி தொடங்கி 9ஆம் தேதி வரைக்கும். வைகுண்ட ஏகாதசி வந்து ஏர்லி மார்னிங் வந்து காலையில் 5:30 மணிக்கு தொடங்கும். அதுக்கப்புறம் வந்து ராப்பத்து ஒரு 10 நாள் 20ஆம் தேதி முடியும். அதுக்குண்டான ஒரு ப்ரிலிமினரி ஆய்வுக் கூட்டம் தான் வந்து இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது இன்னும் ப்ரிலிமினரி டிஸ்கஷன் இப்போ தான் போயிட்டுருக்கு. ஆன்லைனாக நேராக வந்து வாங்குறதாங்கிறத நான் சொல்கிறேன். லாஸ்ட் டைம் வந்து அந்த பர்டிகுலர் இரவு ராப்பத்தப்போ வந்து நிறைய பக்தர்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கும். பட் ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஒரு 1 லட்சம் பக்தர்களாவது வருவதற்கு வாய்ப்பு இருக்கும். இல்லை, அந்த பாசஸ் தான் நம்பர்ஸ் வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும், அதுக்கான கலர் கோடிங் கொடுக்கணும், பாசஸ் கொடுக்கணும். எல்லாமே வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக நாளைக்கு சொல்கிறேன். பாசஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேன் பண்ணி QR code போடுற மாதிரி இருக்கும், இல்லைனா வந்து ஆன்லைனில் நேரடியாக வாங்குற பாசஸும் இருக்கும். ஸோ அதுக்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எவ்வளோ பாசஸ் யார் யாருக்கு அப்படிங்கிறத ஈவினிங் நான் உங்களுக்கு ப்ரெஸ் நோட்டாகவே கொடுக்குறேன்.